எங்க ஆளு என்ன பார்த்து சிரிக்கிறா, ஓய் சிரிக்கிறா, கோமா பேசுற மாதிரி என்ன பார்த்து சிரிக்கிறா. ஐயோ இந்த கடவுள் ஏன் தாயா இவ்வளவு அழகா பச்சானோ தெரியல.
ஐயோ தலையாயிட்டாடி அம்மா இதெல்லாம்.
ஏய் பட்டாம்பூச்சிடி, என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி, நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி யாக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஏய் வாய் மூடு.
உன் பேர் என்ன? மறந்துட்டேன்.
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
சிவாயமுடி.
எங்க வாய்ஸ் தான்
தட்டு கணக்கே தெரியல.
9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன். டேய், இன்னைக்கு நாங்க 3 பேர் வந்தாலும் நாங்க ஹை கிளாஸ்ல ஒண்ணு மாரியா.
இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறா. ஆமா, யாரு?
டேய், உடம்புல சட்டை இருக்குதா?
இல்ல பட்னி இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா?
டவுசர்ல பட்டன் இருக்குதா? யாரு?
அப்புறம் ஏன்டி கேக்குறா?
ஏய்,
ஏய் யார் சௌகரிட்டியா? சொக்கா போடுவோம் போட மாட்டான். வாத்தா நீ எனக்கு ஃபீஸ் கட்டுறியா என்ன?
எங்க தலையை எச்சு
அப்ப ஏன்டி கேக்குறா? நீ ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா.
போடி உங்க அம்மா கை வாத்தா டீ கிளாஸ்.
இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. 9 மணி ஆகுது. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து தவணை தான் சரியில்லை. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
என்னடா
மச்சான் லூசா.
யார் லூசியா?
ஏய் ஒன்னும் இல்லடா, வயிறு லூஸ் ஆகிட்டு அதுல தடிச்சு கிடக்குதுடா. ஏய் வெட்டி போட்டுருவான்.
ஐயா ஐயா என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பாங்க இவங்களாம்?
ஏய் நம்மளை பார்த்து சிரிக்கிறா, உன் பெல்ல பார்த்து சிரிச்சுக்கிறா.
என்னடா ஏய் மொத்த பல்ல பத்தி பேசல, தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய்?
ஓய் மச்சா டவுனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருப்பாரு.
ஆ ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கீழ் கால் வச்சுக்கிட்டுறான்.
ஏய் வாய் அது விட்றியா?
என்னடா
நேற்று முஞ்சாம அது மலாட்டு போடுனாங்களா?
மலாட்டியா?
ஒரு ஒரு செல்லு மாமா காய்க்குதுடா.
ஓய் பள்ளிக்கூடம் விட்டது நேரம் போய் கரும்பு வச்சு துண்டு மலாட்டு பிடி துண்டு கத்துல குளிச்சு தம்மனா வெளில வச்சுக்கிறாங்க.
சரி வாய்.
வாத்தியார் வெண்டுக்கிறார் ரோ.
ஏய் மாட்டினடா டேய்.
ஓய் 2000 ரூபாய் கேக்குது, எடுத்துன்னு வந்துடுறான்.
ரொம்ப மச்சான் ஆமாண்டா டேய்.
பாப்பா வாங்க வாங்க வாங்க.
சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
என்ன ராஜா, உனக்கு ஏமா அந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வெக்கிட்டா?
என்ன தவிக்கிறேன்?
வணக்கட்டா.
வாத்தியார் கேட்டுதான் வணக்கம் வைக்கணுமா? நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சார். இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
சீனி மாடே, பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடா
தண்டா கரமத்துக்குனால தட்ட கை.
வாங்கய்யா. நல்லதுங்க ஐயா.
ஐயோ மச்சான் கவுண்டலி கொம்புடாட்டி மொத்த ஈர கொம்புடா.
எப்படியாப்பா எந்த கேட்டுக்கு அம்மா தாலியா சார்.
அதுவா என்ன கதிக்கு போடுவான அவன் டீ குடிச்சிட்டு.
ஓ
காபி.
ஏய் என்ன வேலை இதெல்லாம்?
சார்,
வரும்போது சாப்பாடு சாப்பாடு சாப்பிடு.
எங்க பாருங்க சாப்பாடு?
அஞ்சா கையால
ம்
தட்டை கை கொண்டு எங்க ஆத்தக்காரி தாமல் தட்டு குத்துட்டா நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
கொடுப்பாங்க.
இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும் சார்.
ஏய் எதுக்கு லீவு?
எங்க ஆயா செத்துட்டாங்க
ஐயோ பாவம், எப்படா செத்தாங்க?
4 வருஷத்துக்கு முன்ன
டேய் அப்ப செத்ததுக்கு இப்ப லீவு கேட்கிறேன்?
சார். அவங்க செத்தன்னைக்கு நான் லீவ் எடுக்கல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமா லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கம். லீவ் எடுக்கிறியா?
ஐயோ ஈர கொம்பு சார், முது பஞ்சரா கொடு சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணாம்.
அதெல்லாம் முடியாது. என்ன உனக்கு எதுக்கு?
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
நல்ல விஷயம் தானே.
ஆமா சார்.
எங்கேயா குத்துறீங்க?
காதுல
டேய் எந்த இடத்துல குத்துறீங்க?
காதுல சார் காதல் சார்.
டேய் எங்கடா குத்துறீங்க?
ஏ எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ அவன் எல்லாரையும் லூஸ் ஆக்கிட்டாங்க சார்.
எருமாடு கீழி கீழி மாடு. என்ன சொல்லணும் புரியலையா? அந்த காது குத்த விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில செய்யறாங்க கேட்கிறேன்.
கோயில்ல கோயில்ல சூத்து காத்து எல்லாமா.
எந்த கோவில்? ஊத்து காட்டு எல்லமாடா.
ஆமா சார்.
சார் அவங்க சாமியை விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனி கம்பால்.
காலு மேலே போறோம். படவேத்து ரேணுகம்பாள்.
ரேணு கம்பாலா?
இப்ப மருத்துவர் கூட இருக்காங்க. என்ன சாமி தெரியுமா அது?
ஆதிபரா சூத்தியே.
ஏய் சக்திடா
சக்திடா.
ஏய் மாத்தா உக்கார உன் கிளாஸ்ல பண்ணோம்னா அவன் எத்தனை உக்காருன்னு கிடையாது. கவர்மெண்ட்ல பையெல்லாம் மாறுறா, எப்படி குத்துக்கிறாங்க?
இங்க பாருடா, ஒரு பெல்ட் ஆத்தல் இருக்குதுடா, ஒரு பக்கம் பெல்ட்டே இல்லடா. அது பை கொடுக்குற ஒழுங்கா சார் குத்து போட்டு கொடுக்குறதானே
நீங்க ஒழுங்கா தச்சு வச்சிருக்கணும்.
தச்சு வச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு குத்து போடுங்க தச்சு வச்சுக்கிறோம்.
ஒரு பொருள் கொடுத்தா அதை நம்ம தான் பாதுகாப்பா பாத்துக்கணும்.
ஆமா ஆமா.
சரி. ஏய் சரியில்லை தெரியுமா?
பொருள் கொடுத்தா 10 ரூபாய் பொருள் கொடுக்கணும்.
ம்
கவர்மெண்ட்ல 10 ரூபா பொருள் கொடுத்தா 3 ரூபா பொருள் கொடுத்துக்கிறீங்க. அது இந்த மாதிரி காது அறாது என்ன பண்ணாது?
என்ன
சரி சரி அதெல்லாம் விடுங்க.
ஆ
அது மாதிரி எலி கட்டிட்டு இருக்குது போத்த பையன்.
ஏய் சரியில்லை தெரியுமா?
ஆமா சார், இதுவும் சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்பா அவுத்துக்கு சார்.
எங்கடா பட்டுன்னு?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பார்த்தேன்?
ஏன்னா கொடுக்கும்போது ஒழுங்கா தான் கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைக்கா தான் கொடுத்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி 2 கால் போட்டு டவுச்சு தூக்கணும் பாரு, பட்டு புட்டுக்குன்னு வாடி போச்சு.
அடடா, நீ என்ன செய்ய தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்பனே.
சார் நானா லூசா? நான் 2 பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதெல்லாம் விடலாம். ஸ்கூல் லீடர் நீ தானே, நீ எப்படி செய்யலாமா?
நானா சார்? என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி.
எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார்.
ஓஹோ,
குழந்தை ஆயிடுச்சுன்னா தூக்கிட்டு வாடான்னு சொன்னாங்க சார். நான் குழந்தையா பார்த்துருந்தேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் இருந்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்த சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எட்டு நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்காங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஆகட்டும். நீ ஏன் கவலைப்படுற?
ஏழையில் போட சார். பையத்தின் வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார்.
ஒன்றே ஆகாது, ஒன்றே ஆகாது, பயப்படாத.
ஓட்டி போய் குளிப்பாடினேன் சார். புச்சாந்து கட்டினேன் சார். வெட்டி பிடிக்க போட்டு சார். பையத்துக்குன்னு வந்து சார்.
எத்தனை சார்?
ஒரு வார்த்தை தான் சொன்னேன். சார் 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 நீங்க ஏன்
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருல ஐயா சர்டிஃபிகேட் கேட்டு கொடு சார்.
கொடுத்தா
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து?
ஆயாம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயா பட்டு கோழி முட்டை விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
வேற என்ன சார்? அவிச்சு உச்சி தராங்களா?
ஆமா, விட மாட்டேன்.
ஆயாவே உறுத்து இல்லையா?
ஏய் ஆயா மட்டும் இந்த பிரச்சனை மச்சான்.
ஏய் மொத்த ஆயா மட்டும் சாப்பிடாதடா, உனக்கு ஆய் வராது.
ஏ சூப்பரா ரெண்டா வாங்க சார்.
ஆயா முட்டை எங்க போடுறாங்க?
பின்னால் தான் விடுவாங்க, முன்னால் விடுவாங்க.
அது முட்டையாது.
இந்த பிரச்சனை சார் ஆம்லேட் நேற்று போட்ட சூப்பரா இருந்துச்சு.
காட்டு முட்டி பெருசாக்குதா?
மச்சான் பெப்பர் போட்டா
ஏய் அது முட்டை நினைச்சு வேற எவ்வளவு சாப்பிட்டுக்கிறாடா அவன்.
ஏய் வேற என்னத்தையோ துண்டுக்கிறா.
முட்டை ஆயா முட்டை மாதிரி தானே இருந்துச்சு.
சாம்பார் வைக்கிறதுக்கு கோஸ் ஏத்தாந்து பின்னால வச்சிருந்துராது.
கோச்சாதியா ஆடாப்பா.
பின்னா அவன் லூசு சார். நான் உட்காத்தேன் சார்.
உக்காரு.
சரி சார். யார் அது?
ஏய் அட உக்கால வை.
ஏய் ஏன்டா சேர் நவுத்துற?
சேர் நவுத்துறா மச்சான்,
கம்முன்னுறா. எனக்கு வேற திகில் திகில்ந்து.
நீ உட்காரு வை.
ஐயோ என்னடி அம்மா மானு குமுறுது.
இன்னைக்கு மழை வர போதுடா.
என்னவா நடக்க போகுது வா இன்னைக்கு.
டேய் என்னடா உனக்கு தெரியலையே. டேய் என்ன? ஏய் சொல்லிட்டேன்.
சார் இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடம் இப்பதானே வந்த.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வருது சார்.
வரோம் வரோம்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது, அனுப்பு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
சார் பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்துவிடும், ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயாமா வச்சு கை தான் தழுவேன்.
கழுவிட்டு கழுவி உக்கார்.
ஐயோ டல்லு டல்லு சார்.
டேய் நீ என்ன வாயில அடிச்சுக்கிற?
வாயில பின்னால் அடிக்க முடியும் சார்.
திரும்ப
சார் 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 அடிக்கா சார், இல்லை சார். சார் ஆட்டுக்கு ஒரு உடம்பு சொன்னல சார், ஐயோ எப்படி இருந்துச்சு சார்.
என்ன? நல்லா அருமையா இருந்திருக்கும்.
அதனால உடம்பால எடுத்துன்னு சூடு ஆகிட்டு சார். எனக்கு சொட்டு சொட்டா வருது சார்.
அதுக்கு அதுக்கு என்ன
ஊரின்னு போய் வந்துடுறேன் சார்.
யூரின் போறியாமா?
கொஞ்சம் தகவல் சார்.
உன்னை சொல்லி தப்பு ராஜா. இதோ இருக்க மாதிரி இவனை போல கிடைக்கணும். எல்லாம் உன்னால வர்றது.
சார் என்ன சார்?
ஆமா, லீடர் ஏமாத்தி போய் வெளியே சுத்திட்டு இருக்க. உன்னை பார்த்து இவனை கத்து வெளியே போய் சுத்தலாம்னு நினைக்கிறான்.
ஏய் ஒருத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
சார் ஜிந்தா வச்சுடா
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா?
டேங்கு வச்சுடுண்டா.
ஒருத்த வேற டேங்க் மாதிரி தர உட்காரான். என்ன கேட்காத வெளியே போன ஒருத்த தாமால் தட்டாளி வெட்டுருவேன்.
கிளாஸுக்கு மானிட்டுனா அப்போ சொம்புக்கு என்னதுமா?
செம்புக்கு எவ்வளோன்னு தெரியல சார்.
லீடர்னா மானிட்டர் மானிட்டர்.
அது வரல சார்.
ஏ 25 ரூபாடா.
நாக்கு போய் வெளியில மாட்டிக்கிட்டேன்னா
50 ரூபா 50 ரூபா.
வா 25 ரூபாய் சொம்பு.
50 ரூபா 100 ரூபா கொடுத்தா சொம்பு கொடுப்பாங்க.
அம்மா அவங்க அம்மா தாலி அரைடா எங்க பின்னால.
இதுல இரு.
சும்மா சார் சும்மா கொசு மருந்து அடிச்சுங்கிறான் சார்.
ஏய் ஏய் அமைதியா இருங்க. சரி ஏண்டா அட்ரஸ் எடுக்கலாமா?
சார் எடுக்கலாம் சார். ஓய் அந்த கேள்வி வந்துட்டாளா சொல்றாக்கா?
என்னைடா வந்து ரசிகரமா
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம். ஏய் என்னடா பாவாடிக்கு போய் லுங்கி கட்டும் போது போதாண்டா போதும் உள்ள.
யாரே பாடுறது.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேற குமிரி புறைகிறீ உன்ன. ஐயோ தெரிய மாட்டீங்களே
அம்மா உள்ள வந்தா கருப்பாயிடுச்சு.
ஐயா போய் கடுப்பிடிக்கிறாரா?
சார் கம்முன்னு சார், அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்கிறா.
ஏண்டா
டெய்லியும் மொத்த கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிங்கிறாவோ.
டேய் கீரை தாண்டா உடம்புக்கு நல்லது. வேற என்ன வேணும்?
என் கறி மீனா தமிழ் வர்ற கறி மீன் ஆக்கி போடுறது.
எருமாடு.
கீரை கஞ்சி ஊற்றுனா ஒரு புளிச்சிக்கீரை ஒரு சிறுகீரை அரைக்கீரை போட்டா பரவாயில்ல, ஒருத்த முருங்கீரையே விடு.
டேய் இருப்பதிலே முருங்கைக்கீரை தான் ரொம்ப சிறந்த கீரைடா.
ஆ
ஆமாடா.
சார். நான் கூட கேட்கலாம் இருந்தேன் சார்.
என்ன?
சோறு போற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க சார்.
சரி
ஒன்னு அப்படி செய்யலாமா? அரிசி பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்களா?
கருமற்றர் பங்கு தராங்கடா.
நாங்கள் வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
படிக்க வரியா சாப்பிட்றதுக்கு வரியா?
ஆமா வச்சு வச்சு கொட்டுறேன். 11:45 டிஃபன் பாக்ஸில் போட்டு போய் எட்டு முறைங்க.
டேய் நான் இல்லை ஆயம்மா.
ஆ யாரு எந்தம்மா இருந்தா என்ன
சரி சரி அதில் விடுங்க. அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுக்கலாம் சார்.
மறிகடந்து ஏ வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தெரியாது?
என்ன தெரியல உனக்கு பாரு.
என்ன?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருவு தான் போனான்.
ஆமா
ஞாபகம் இருக்குதா? லோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாது கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வதா நீ?
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அழகு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா.
மாப்பிளை, நானா மாப்பிள?
யாராவ? என்னடா?
உங்க அம்மா போண்டா கடை போட்டாங்களே, போடுறாங்களா?
ஏ எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உங்க அம்மா போண்டா முதல் முதல் நான்தான் மாப்பிள சாப்பிட ஒரு போண்டா சேர்ந்து வச்சிருப்பேன் உங்க அம்மாவுக்கு.
ஏ அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பெச்சு பெச்சாந்துரா. இப்ப போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு.
ஏன் மாப்பிள உங்க அப்பா எங்க போய்க்கிறாரு?
உங்க அம்மால தள்ளிக்கின்னு போட்டாரு.
ஏய், உங்க அம்மா கிட்ட சொல்லு, நாளைக்கு காலையில வர போண்டா சாப்பிட ஆசையாகுது.
என்ன? போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா? எனக்கு கூட ஆசை ஆகுது.
என்ன?
நீ எப்ப சாவ?
ஏய்
சார் யார் சார் அவன் லூசு மாதிரி பேசுறான்?
ஏ பிடி மாஸ்டர்ரா.
பிடி மாஸ்டர்ன்றா பாவாடியை மடிச்சு கட்டுக்கிறாரு.
ஏய் நைட்டானா நைட்டு போட்டு வர்றா.
அப்ப அவர் நைட்டி மாஸ்டர்.
ஏய்.
ஏய் அமைதியாரங்க. கவனம்.
பிச்சுக்கிறேன் சார்.
என்ன தப்பிச்சுக்கிற பிரசன்சா?
ஆமா சார்.
மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு ஓட்டி முட்டா சார். அவங்களுக்கு கரும்பு வெட்டுறாங்களாம், கரும்பு கட்டு தூக்கி போடுங்கிறான்.
இதோ
சுவாசினி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
ஏய் மச்சான், உங்க அப்புறம் தெரியும்.
ஏ உனக்கு தெரியாது, அவங்க மாமங்கார எல்லாம் கோபாலியா அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
ஏய் வயசுக்குடா மச்சான், ராவ கூடாண்டா.
புட்டு குத்தாங்க வாய் வாத்தா எனக்கே கட்சியில ரவான்னு தொச்சு குத்தாங்கடா. கம்முனிடுறா, நானே கடுப்புல வந்துக்கிறேன்.
ராஜா மறுகழுந்து எப்படி அதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியும், எப்படி இதெல்லாம்?
என்ன சார்? என்ன சார், நான் கிளாஸ்க்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினே பசங்களாம் என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கினா அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்.
வேற வேற வேலை என்ன?
சார் பையன் மேல அடிக்கிற வேலை வச்சுக்காத, பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன் பேம்பஸ்
ஏ கம்நாட்டியா காம்பஸ் பேரு.
பேம்பஸா?
காலையில் எழுந்து படிக்கிறல்ல, ஒரு சத்துல நான் வரேன்.
ஓய் காலையில எழுந்து ஒன்று பத்துக்கு சொல்றாரு வாத்தியார்.
ஏய் 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும் தெரியுமா?
சூப்பர் ஒண்ணா
5 மணிக்கெல்லாம் ஏந்துக்கணுமா சார்?
ஆமா.
4:55க்கெல்லாம் எழுப்பி விட்டுறீங்களா?
டேய் டேய் எருமாடு, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்டா.
என்ன சம்பளம் வாங்குற எழுப்பா.
அதையும் நான் செய்யணுமா? காலையில எழுந்து படிச்சாதான் மெமரி பவர் அதிகமாகும்டா.
சார். மெமரியா 32 GB 16 sir?
ஆமா. GB. டேய் ஜிபில தான் ஞாபக சக்தி அதிகமாகும். பொதுவாக பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்துனா அறிவளர்ச்சி நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், நோய் வராது.
இன்னும் நிறைய தூங்கி நடக்கும்.
சரியா? அந்த காலத்துல சாணத்தை கரைச்சியா தெளிச்சாங்க.
ஆ
அந்த சாணத்தை கரைக்கும் போதே மருத்துவ குணம் அதுல.
ஆ
அதனாலதான் பெண்களுக்கு நோய் வராம நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்க சொல்லுவாங்க.
இப்போ யாரும் தெளிக்க தெரியல சார் சாணம்.
எங்க 8 மணிக்கு தூங்குறாள், என்ன பண்றது?
இல்ல சார், வீட்டு முன்ன காரை போட்டுக்கிறாங்க.
சார், இந்த மாதிரி தான்
ஏய் காரை போட்டாலும் கொஞ்சமா தெளிக்கணும், அப்பதான் லட்சுமி கடாட்சி கிடைக்கும் நம்ம வீட்டுக்கு.
சாணி தெளிக்கணும்னு எந்த பக்கம் சொல்றீங்களா?
8 மணிக்கு தூங்குறாள், என்ன செய்யறது?
சார். இந்த மாதிரி தான் சார் எங்கள் அம்மா சாணி தெளி சொன்னாங்க. நைட்டு போய் சாணி எத்தனா நாத்தடிச்சு சார் ரொம்ப.
என்ன சாணி எடுத்துட்டு வந்த?
அது என்னன்னு தெரியல, அந்த இருட்டு தெரியல.
அவன் வேற சாணியை தாண்டா சார்.
ஆயில போய் கை வச்சுட்டு வரேன் சார். ஒரு கப்படி சார். நான் அப்படி யோசிக்கிறேன் நான்.
ஏ கப்பு இல்லடா, ஈஸ் வாசனை
ஏய் இதெல்லாம் விடுங்க. சரியா? நேற்று வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சா இல்லையா?
சார். மனப்பாடம் மட்டும் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கின்னு பாட ஏத்தனேன் சார்.
யார் ராஜா அங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க. சின்ன மேல பாயப்பட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால பத்துவோம்.
அப்படியா? டேய் உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு.
ஆமா சார். ஊச்சி ஊச்சி கம்பு கட்டு கூட்டா பிச்சு கட்டு காத்துக்கு ரெண்டு கட்டு காய கையங்கடா தோலை உரியடா தொட்டிகளை ஏத்துறா ஏத்துறா நீ ஏத்தடா.
சீனி மாடு சீனி.
என்னடா வாத்தியார் சும்மா வச்சுக்கிறாரு
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுது, வாத்தியார் அம்மாவை அடிக்க முடியல, அந்த கோபத்தில் நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஏய், உனக்கு இதான் சொல்லி கொடுத்தேன், அறம் செய்ய விரும்பு.
என்ன சார்? அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான்? எப்படிடா
அப்புறம்
எருமாடு தப்பா சொல்லிட்டு இருக்கா. அறம் என்றால் அந்த அறம் இல்லடா, தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துன்னு சுத்தி கிடக்குறோமே.
நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பார்.
வரும்போது பண்றேன் சார்.
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லு சார்.
ஆறுவது சினம்.
ஆறு வந்து சோறு, மீன் வந்து சாம்பார், சாப்பிடுது ரசம், அப்பளம் பொரியல், வடை, பாயாசம், கறி குழம்பு, ஆட்டுக்கறி மீன் கறி ஆம்பளை சாப்பாடு.
மச்சான் ஆட்டுக்கறி கோயம்பு
ஐயா, வஞ்சம் இல்லாம நம்மளுக்கு 2 கரணி வாரி வைக்கிறது பத்தாவது, இன்னும் 2 கரணி கேட்கறீங்களா? நியாயம் பண்ண.
என் வயிறு சார், நான் சாப்பிடுவேன்.
கண்டியே துண்டானே சார்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. ஒழுங்கா படிக்கிறது சரியா?
சரி சார்.
இன்றைக்கு புதிதா மாணவர் வராங்க, வந்து பார்க்கலாம்.
யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க போல.
இதை வராங்க பாரு, வராங்க பாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்க வாமா.
சார் வணக்கம் சார்.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய்
ஓய் ரோஸ் கலர் எந்து?
மச்சான், இது வந்து இது வந்துடும்.
ஐயோ எனக்கு வேணாடா, நீயே ஊத்தி கடாத.
என்ன
எங்க ஆளு சூப்பரா இருக்கிறா, வா என்ன பார்த்து சிரிக்கிறாடா. வாத்தா எனக்கு வீந்து போச்சுடா, வீந்து போச்சு எனக்கு.
என்ன
வாய் வயிறு மகுது அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லடா வாய்,
தெரியல அது நம்ம.
ஏய் வந்துருக்குண்டா, ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
இல்லடா இல்லடா.
இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது, வந்துருக்கும்.
ஏய் மொத்த வரலடான்றான்.
ஏய் ஆளு ஒச்சலாக்கிறேன் வந்துருப்பாடா.
ஏய் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பா.
என்னடா?
ஆமா, 2 மூட்டை மாங்காய் பண்ணியும், 1 கிலோ கொய்யாக்காய் பண்ணியும் பார்க்கலாம்.
ஏய் 4 கடை கரும்பு பத்திண்டா. ஓட்டா குத்து மல்லாட பத்தியா? ஒரு கிலோ ஓட்டா தட்டாலே வெட்டுருண்டா. எனக்கு தெரியாதாப்பா என்ன பேசிக்கிறான்
பாகல அடிப்பேன். ஏய் உன் எனக்கு தெரியாதாப்பா?
டேய் டேய், என்ன உன்ன வந்துச்சுன்றா வரல, என்ன வந்தது?
பார் சார். இந்த வயிறு கடை பொண்ணு வயசுக்கு வந்துச்சுண்டா வரலன்றா சார்.
ஐயோ ஐயோ,
தலை மேலே போற வர்ற ராஸ்கல். என்ன இதெல்லாம்?
இங்க முன்னு டீ குடி.
யார் அது? கம்முனு பாரம்மா கொஞ்ச நேரம்.
டேய் அறிவில்ல உனக்கு, புத்தி இல்லடா.
வந்துட்டேமா. ஏய் வந்தா வரல சொல்லிட்டு பாயா.
ஏய் மொத வாங்க தெரியும் தானே
என்ன
நீ அப்படியே முறை மாமா உங்ககிட்ட சொல்லுவாங்க.
மச்சான்.
சொன்ன தினத்தந்தி பேப்பர்லயா போட்டு போறாங்க.
தினத்தந்தி பேப்பர் நீ தாண்டா.
ஐயோ ஏய் மச்சான் உன் ஆளான்னு சொல்லிடியா.
ஐயோ
டேய் யாருடா?
அனாவசியமா என்கிட்ட பேசக்கூடாது. என் ஆள் உங்ககிட்ட பேசுதா?
இரு மச்சான், தெரியாது வாய்.
ஐயோ
நம்மளாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
சரிடா கம்முன்னு இருங்க, என்கிட்ட மட்டும் தான் பேசணும் சரியா?
சரிடா.
நீ இங்க தான் பார்க்கணும், அவனை பார்க்க கூடாது சரியா?
வாய் எங்க ஆள் என்ன பார்த்து சிரிக்கிறா, ஓய் சிரிக்கிறா, கோமா பேசுற மாதிரி என்ன பார்த்து சிரிக்கிறா.
என்னடா ஐயோ ஐயோ
ஐயோ இந்த கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா பச்சானோ தெரியல.
ஐயோ தலையாயிட்டாடி அம்மா இதெல்லாம்.
ஏய் பட்டாம்பூச்செடி, என் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி யாக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஏய்
2 வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன்.
தலையை என்னடா பாட்டு பாடுறது? யாரா அவன்?
என்னடா
இந்த மாதிரிலாம் பாடினா பிகர் நம்ம மடியில் எப்படி வியும்?
ஓரசா
பாட்டு பாடினா எப்படி பாடணும்? நியூ சாங்ஸா பாடணும்.
நியூ சாங்ஸா?
ஆமா, இப்ப பாக்குறியா?
பாரியா
சக்கலக்கா பேபி சக்கலக்கா லவ் பண்ண தோணலையா?
உனக்கு உதவாங்க தோணலையே உனக்கு? என்ன ராஜா? அம்மா சாந்தி வாங்கம்மா, உட்காரு உட்காரு.
வா உக்காரு ராஜா, கிட்ட உக்காரு, இங்கே உக்காரு.
ஏய் கம்முடா.
ஏய் என்ன என்ன சிலுத்துக்கிற அப்படியா?
தனி.
அம்மா அம்மா உன் பேர் என்ன? கே மறந்துட்டேன்.
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
சிவாயமுடு.
எங்க வாய்ஸ் தான்
தட்டுக்குண்ணா. ஐயோ ஏய் எறாத ஓட்டாயி போச்சுடா. ஏற்கனவே சாம்பார் கட்டியே வச்சு ஊத்துறீங்களா?
பாட்டு என்ன வருதுங்க பாட்டு?
அச்சு வேற தட்டு ஓட்டாயிட்ட சாம்பார் மொத்தம் கீழே போக போகுது.
உன் பேர் என்னம்மா?
சத்யா சார். சத்யாவை தேடி நானும் ஊர்வலம்.
போ ராஜா, உதவாங்க தான் வருவேன். அனிதாவை தேடி போ. உன் பேர் என்னம்மா?
என் பேர் காமாட்சி சார்.
காமாட்சா காமாட்சி காமாட்சி, உன் காதல் என்னாச்சு?
காதலு தோ கொடுக்குறேன் தோ போறியம்மா.
ஓகே அம்மா சாந்தி உட்கார் ராஜா. ஆஹா.
டேய் கம்முன்னு இருக்கணும்.
என் மகன்
மாமா
ஏய் பல்ல உடச்சிருவேன்.
நான் இங்கிலீஷ் எல்லாம் கத்து தரேன்.
ரமேஷ் அண்ணன் வாங்க.
ஏ அந்த பலியில் உள்ள தள்ள, பனியில் உள்ள தள்ள.
ஏய் ஏய் பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உக்காரணும்.
டேய் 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 அரவன் அவனை சொல்லி நீ என்ன செய்யற?
என்ன சார்? சார் அங்க கொலை பறக்கு சார்.
நீ ஒரு கொலை தான் கொடுத்தா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்,
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, தாய் தள்ளி உட்காரா.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார். சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டா இருக்குன்னா சார்.
அதுக்கு பெண் பிள்ளை ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பிராஜ் எடுத்துட்டாங்களா சார்? ஏய் என்னடியா?
என்ன வேலை இது?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ ஐயோ
மேல வந்து உட்காரு எருமாடு. இவன் மூஞ்ச பாரியா. ஏ
எப்பா இது கைப்படாத ரோஜா பொண்ணுக்குறா. மேலே ஏறி உக்காந்தாலும் அப்படியே ஊசிட்டா குழந்தை. ஏய் அவ்வளவு கௌரவமா இருக்கும். ஓட்டா வீட்டுல இருந்தாலும் இங்கே வந்தா,
ஐயோ
டேய் டேய் என்னடா செய்யற?
இங்கே வந்தா என்ன வாத்தாலாம் சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாச்சு.
டேய் எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன் நானு. ஏய் அச்சப்படாடி.
ஏய் போறியா
டேய் டேய் கெட்டப்படா.
சார், இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறா.
அதுக்கு
என் அனுமதி இல்லாத என்ன டச் பண்ணக்கூடாது.
ஐ சி வாடியாடியா.
அமைதியா இருங்க.
பாருங்க சார் இவனு.
டேய் சும்மா இரு.
இந்தாங்கள்
அம்மா சாந்தி.
சொல்லுங்க சார்.
ஆஹா,
ஏய் ஏய் ஏன் ஏண்டா ஏன் ஏண்டா
ஏய் ஏய் ஏய்,
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
வாய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம்.
கிடையாதுடா.
நல்லா இருக்கிற பசங்களா கெடுத்துருவாராவோ
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
என்ன?
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
ம்
வணங்கினால் தான் நம் வாழ்க்கை மணக்கும்டா.
அங்கே என்ன எங்க ஆளு நீ அவனை பார்க்க வேணாம்னு தான் சொன்னான்.
ஏய் அது என்ன பாக்குதுடா?
மாமா இங்க இருக்கும்போது அவன் தான் பார்க்க போறான். என்ன மச்சான், எங்க ஆளுக்கும் உனக்கும் ஒரு ஒத்துமைக்குது பாரு.
என்ன
எங்க ஆளுக்கும் பல்லு எடுப்பாக்குது, உனக்கும் பல்லு எடுப்பாக்குது.
அதனால தான் அது வேணான்ட்டேன் நான்.
ஆ
ஒரு குடும்பத்துல 2 பல்லு இருக்கக்கூடாது.
ரெண்டு பல்லு எடுப்பாக்குதா?
நம்ம ஆளு சூப்பர் கண்ணுக்குட்டி வெறிக்குது, கிட்டேரி கிட்டேரி வெறிக்குது பாரு.
டேய் சும்மா இரு.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறமா.
சொல்லுங்க சார். எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க சார்.
ஏய் பார்,
சார் ரொம்ப ஆர்வமாக்குது சார். 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
என்ன முன்னுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
பச்சு முன்னுக்கு வந்துடும் சார். அதான் முன்னுக்கு வந்துடும்.
சொல்றியாமா? ஏய் குழந்தை 6 மார்க்கு, நீ தான் லீடர்.
ஆ ஆமா சார்.
திருக்குறளை ஏற்றி யாரு சொல்லித்தா?
சார் நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானே கூட்டிட்டாடா.
அண்ணாவா
சேம் சேம் பப்பு சேமா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்ட அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன். வாத்தாடி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கெடுத்தனால அண்ணான்னு சிக்னல் கொடுக்குறான், எனக்கு தெரியலையா? கவனிடுறா. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா சார்.
ஐயோ,
அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றார் சார்.
ஏய் தினமொரு விளக்கு முறை சொல்வார், எழுதுகிற அவர் இல்ல.
அவர் இல்லையா?
ஆமா
தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு உட்காரு. லேடிஸ் முன்னா அச்சம் பண்ணக்கூடாது.
என்னடா
நம்ம மானம் போது இல்ல. தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு உட்காந்து.
ராஜா, உனக்கு தெரியுமாமா?
சார் எல்லாமே தெரியும் சார்.
சொல்லு, திருக்குறள் எழுதியவர் யார்?
கேள்வி கேளுங்க சார். பாலக்காட்டு குஞ்சுமணி.
ராஜா நீங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் சொல்றேன்
நான் சொல்றேன், நீ சொல்லு ராஜா.
சொல்லு.
Very good, very good. கை தட்டு குழந்தைக்கு ஒரு கை தட்டு. ஒரு ஏழு சொல்லு,
யார் அவரு? யார் அவரு? யார் சொன்னது பதில்?
ஏமரா பாபு
ஏழு சொல்லு ராஜா. நீ யார் சொல்ல தெரியணும்ல, ஏழு சொல்லு.
Stand up, stand up. திருக்குறளை எழுதியது யார்? ஆ, தயவு செய்து என் கிளாஸில் சேராத உட்காந்து சார். நம்ம ஸ்கூல்ல சேர்க்கா சார் அவனை.
உங்கூட சேர மாட்டான், நல்ல அறிவான பிள்ளை.
அவன் எல்லாரையும் கத்துருவான். கேட்ட உடனே சொல்லக்கூடாது, நமக்கு என்ன மரியாதை? அப்புறம் எங்களுக்கெல்லாம்
அம்மா சொல்றியாவா?
சொல்லுங்க சார்.
தெரியாதா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் இவனுக்கு கம்மனா இருக்க சொல்லுங்க சார்.
என்ன
ஏய் சமரா, பாடத்தை கவனி, சொல்லுமா.
கம்முன்னு நினைக்கிறேன். என்ன சார்?
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான் முதற்றே உலகு.
அருமை அருமை. அம்மா நீ சொல்றியம்மா?
சூப்பர் சூப்பர்.
சொல்லுங்க சார்.
சொல்ற.
வா எழுந்துருமா. என்ன ஆடிங்க இருக்குது?
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
அங்க போட்டு மேலே யாரோ உக்காந்துக்கிறாங்க போல. அங்க போய் சொல்லுங்க சார். அது எல்லட மல்லடுன்ற.
ஏய் எருமாடு, நீ தான் குழந்தை வந்தது.
ஆ என்ன?
இருவரும் என்ன அழகா படிக்கிறான் பத்தியா?
ஆ
நீ தான் இருக்கு தீனி மாடு, தீனி மாடு.
என்ன சொன்ன? கற்க கச சொன்ன அத்தியா சொன்னா அது வராது சார்.
யாரு?
ஆ
ஏய் என்ன அழகா படிக்கிறா பாத்தியா?
சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சுட்டு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது.
என்ன
எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க ஏறான்?
கிட்டவாமா?
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டு அதுக்கு நீட்டா சொல் சார்.
பாக்கலாமா? அம்மா நீங்க உட்காருங்க.
அந்த பாப்பா ஏத்துறீங்களா?
சரிங்க.
வா அங்கே போமா.
இங்கே உட்காரு ராஜா. உள்ள போய் உட்காந்துக்க. எழுந்துருமா.
பாத்துமா.
ம்
ஏய் ஏய், மூஞ்ச காமி சூத்த காமி.
ஒழுங்கா சொல்லணும் சரியா?
அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தா செத்துரு போல.
அருமையா சொல்லணும்,
பாருங்க சார் அவனை.
சுத்தமா சொல்லணும், ஒழுங்கா சொல்லணும் சரியா?
சரிங்க சார்.
வேகமா சொல்லுடி.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பீனும் கற்கை நன்றே.
சார் தப்பு தப்பா சொல்லுது சார்.
என்ன தப்பு?
என்ன சார் அந்த பொண்ணுக்கு போய் சொல்லி கொடுக்குற சார்?
ஏ என்ன
அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
வேற எப்படி சொல்லணும் சொல்லு.
கரெக்டா நான் சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும்.
போடுங்க சார் அவனை.
குழந்தை சரியா சொல்று, முரண்பாடா சொல்லிட்டு இருக்க. அம்மா இன்னொருத்தர் இருக்குல்லம்மா.
சொல்லுங்க சார்.
யாகராகன நாகாக்க
யாகவராயன நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
சோகப்பல் சொல்லி நிற்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய் என்ன
யாருக்கு தெரியாது அந்த பொண்ணை காவாய் காவாய் சொல்றாங்க. ஐயோ ஐயோ மாரியோ சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன?
பாவிகள பாவிகள, என் மானத்தை வாங்கிட்டு பழகுது.
என் மானத்தை வாங்கிட்டேன் சார் கொஞ்ச நேரத்துல.
என்ன சொன்னா?
சூப்பரா சொன்னடான்னு.
டேய், யாகவராயிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்? இந்த நாவை காக்க வேண்டும்.
அப்படியா சார்?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா அள்ளிடலாம், மீள முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா அதுதான் அதனுடைய அர்த்தம்.
நீ காவாய்க்கா காவாய்க்கணும்னு நான் அதான் கண்டு பார்த்தேன்.
ரசிகர் திருக்குறளுடைய அருமை உனக்கு தெரிஞ்சாதான்றா?
யாருக்கு தெரியாதா?
உனக்குதான்
எனக்கு தெரியாதா? திருக்குறள் நான் சொல்லட்டுமா?
போடுத்தல
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
அந்த வேலையை செய்யுங்க போங்க. ஏய் சரி, அதை விடுங்க. ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது. ராஜா வருகிறது, ஒழுங்கா வரணும் சரியா?
சார் சார்
நீ தான் லீடர், பொறுப்பு இல்லாம நடக்கிற என்ன அர்த்தம் இல்ல?
சார் நான் இதுக்கு மேல பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
சரி, ம்,
காலைல எழுந்து வந்தா பள்ளிக்கூடம் வந்துடுறேன் சார். வந்து உடனே பள்ளிக்கூடத்தெல்லாம் பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் தொச்சு டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், கொம்பு வச்சு அது வச்சிருக்கேன் சார்.
நல்லது.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை ஓட்டு கொடுத்துருக்குறான் தலைமையில தூக்குமா போறா.
ஆமா ராஜா, போதை இருக்க வேலை வரும். ராஜா ஒழுங்கா படிக்கணுமா, நல்ல பிள்ளைங்களா இருக்கணும் ராஜா. எல்லாம் படிச்சாதானே உனக்கு தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
ஐயோ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேற்று முறுக்கிற கேட்ட உடச்சு வந்திருக்கேன்,
அதானே கேட்டேன், ரெண்டு கத்த வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கலாமா?
பெஞ்சிக்கிறோம்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
வாய் மச்சான்.
போய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்திர பிடிச்சிட்டு போலாம். போ மச்சான் போ.
டேய் டேய் பல்ல வாங்க. டேய் வாடா பல்ல
என்ன யாரு கூட்டா
வாங்க. உன்னதான் விட்டு.
மச்சான்?
வாய்
எங்க ஆளு என்ன கூப்பிடுறா? வாய் போட்ட ரவு மேட்டர்னு நினைக்கிறேன். நான் போய் பேசிட்டு வரட்டுமா? எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும். சரியா? இரு நான் பேசிட்டு வரேன். ஏய் என்ன?
ஏய்
ஏய் என்ன
டேய், ஒரு ஸ்கூலுக்கு வந்த ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
போட்டுக்கின்னு வரமாட்டியா?
வர மாட்டியோ?
டேய், ஒரு மேஜர் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், எனக்கு எதுக்கு கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
கேட்க மாட்டியா?
போக மாட்டோம்.
புதுசா ஒரு பெண்களை வரணும், அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவீங்கன்னா?
அப்படிதான் பேசுவேன்.
ஏய் வானா, மேல கை வைக்காதீங்க.
இன்னைக்கு தேவடியா கால்றா இன்னைக்கு. மச்சான் சும்மா அந்த சிங்கத்தை கலரி விட்டாரா, எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
வாய் விடாத டவுச்சர் விடுறா சொல்ல.
போய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
ஆ என்ன
என் பின்னாலே நில்லு. டவுச்சு அவுத்துக்க எனக்கு இரு, கல்லு முச்சு போட்டுக்கிறேன்.
சரி, நான் பார்த்துறேன் போ.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
ஏய், பெரியவனா நீ?
வாட்டா ஐயா யார் தெரியுமா?
ஏய், யாரு தர்ற?
ஏய், பொல்லாத லவுடி நானு.
டேய், யார் நீ?
என்னடியா நான் யாரு? 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்டியா.
அட 9 வருஷம் 9.
யாரு 9?
யாருக்கு
டேய், 9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
அவனுக்கே தெரியும்.
டேய், இன்னைக்கு நாங்க 3 பேர் வந்தாலும் நாங்க ஹை கிளாஸ்டா.
இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறா. ஆமா, யாரு?
ஒண்ணு மாரியா? டேய், உடம்புல சட்டை இருக்குதா?
இல்ல
போட்டுக்கு துணிக்கிட்டா?
டவுசர்ல பட்டன் இருக்குதா?
பட்னி இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா?
யார?
அப்புறம் ஏன்டி கேக்குறா?
ஏய்,
ஏய், யார் ஜவுக்குறீட்டியா? சொக்கா போடுவோம் போட மாட்டான். வாத்தா நீ எனக்கு ஃபீஸ் கட்டுறியா என்ன?
என் தலையை எச்சு வரும்.
அப்ப ஏன்டி கேக்குறா? நீ ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா.
போடி உங்க அம்மா கை வாத்தா டீ கிளாஸ். யாருக்கிட்டா வரியா? ஏய் ஏய், வாத்தா பூவாங்கடி, வாத்தா பூவா. யாருக்கிட்டா? யாராண்டா? வாத்தா ஏய் ஏய், வாத்தா டவுச்சரா, டவுச்சரா, டேய் டவுச்சரா, டவுச்சர் அவுத்துக்கிச்சுடா.
நாடா ஓட்டாளுங்களா?
அவளுங்களை புட்டா நான் ஒத்த டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறேன்.
என்ன சொன்ன கோவம் வந்தா டவுச்சர் அவுத்துன்னு.
நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டடா.
நான் என்ன பண்ண?
மச்சான் கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் பண்ணிட்டாங்க.
என்ன வாய் ஆ போலாம்.
நேரம் போய் கறி போய் சுட்டு மல்லாட்டு பிடி சுட்டு போலாம்.
இந்த இணைவெளியிலே வெள்ளேரி சேர்ந்த பெயிண்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள்.